முதுகலை இரண்டாம் ஆண்டு அவர்களுடைய பாடம் வந்து பணித்தேர்வு. பணித்தேர்வில் வந்து அலகு வந்து மூன்றாவது அலகு. இதில் வந்து சிற்றிலக்கியங்கள். சிற்றிலக்கியங்கள் அந்தாதி, தூது, உலா, கோவை, கலம்பகம், பரணி, பிள்ளைத்தமிழ், பல்லுனா குறவஞ்சி இப்படி வருது. ஆனால் அந்தாதினா என்ன அப்படின்னா வந்து அந்தாதின்னு வந்து அந்தகத்தை ஆதியாக வைத்து பாடுவது. முன்பு ஒரு பாடலினுடைய ஈற்றில் உள்ள அடியையே சீரோ அசையோ எழுத்தோ அதனுடைய செய்யுள் முதலாக அமைந்து பாடப்படுவது இதுதான் அந்தாதி. இது போன்று தூது, உலா, கோவை இது மாதிரிலாம் வந்து தூதுனா என்ன? தூதுனா ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு ஒரு செய்தியை பரப்புவது. உலா வந்து வீதி உலா வருது, இறைவன் அந்த மாதிரி வந்து இறைவனுடைய செயல்பாடுகளை வெளிப்படுத்துவதற்கு. கலம்பகம்னா ஒவ்வொரு இதில் இருக்கக்கூடிய செய்திகள். பரணின்னு வந்து போர் பற்றி செய்து, பிள்ளைத்தமிழ்ன்றது வந்து தெய்வத்தை வந்து குழந்தையாக பாவித்தது. பல்லுனா நாடகம், பல்லு, குறவஞ்சி இதெல்லாம் வந்து குறவர்கள் குறவத்தை பற்றி. இப்படி வந்து இதுதான் சிற்றிலக்கியங்களில் சொல்லப்படுகிறது. அடுத்தது பார்த்திங்கன்னா பதினெண் கீழ் சித்தர்கள். பதினெண் கீழ் சித்தர்னால் சித்தர்கள் வந்து பலரும் தன்னுடைய கருத்துக்களை வந்து கருத்துக்களை வந்து பெரும்பாலும் வந்து வந்து பார்த்தோன்னா மரபு திருமூலர்லேருந்து சித்தர் மரபு வந்து திருமூலர்லேருந்து தொடங்குகிறது. அது 5, 6ஆம் நூற்றாண்டில் இருக்குது. இது என்ன, சித்தர்கள் வந்து தன்னுடைய சிந்தனைகளினுடைய பட்டறிவு, ஞானம், அந்த வாழ்வினுடைய உன்னதமான உணர்வுகள், வாய்ப்புகள், அளப்பரிய செல்வங்கள், இப்படி ஒவ்வொன்றையும் வந்து வாழ்வினுடைய தத்துவத்தை வந்து எடுத்து கூறுவதாக இந்த பதினொன்று கீழ் சித்தர்களுடைய அமைப்பு சொல்லப்பட்டிருக்கின்றது. அதுக்கடுத்து பார்த்தா உரையாசிரியர்கள். உரையாசிரியர்களில் வந்து நக்கீரர் அப்படி வந்து இளம்பூரணர் வந்து நிறைய நச்சினார்க்கினியர் இது போன்ற உரையாசிரியர்கள் இருக்கிறாங்க. ஆனால் அவங்க வந்து பல கடமையாக அவங்களுடைய தமிழ் பற்றினுடைய அறிவு சார்ந்த செயல்களை பெருந்தொண்டாக உரையில் ஆற்றிருக்கிறார்கள். அது எப்படி அப்படின்று பார்க்கும் பொழுது வந்து பார்த்திங்கன்னா சங்க இலக்கியம், தொல்காப்பியம் போன்ற ஆழ்மையான கருத்துக்களை இடர்பாடுகள், அதாவது இடர்பாடுகள்னால் இடையூறுகள் ஏதாவது ஏற்பட்டக்கூடிய இடத்துல தங்களுடைய கருத்துக்களை உரை மூலமாக விளக்கியுள்ளார்கள். பின்னர் பிற்கால புலவர்கள் வந்து 15ஆம் நூற்றாண்டு, 17ஆம் நூற்றாண்டு, 18ஆம் நூற்றாண்டு அப்படின்னு சொல்லிட்டு பிற்கால நூற்றாண்டை பற்றி காளமேக புலவர், வில்லிபுத்தூரார், அப்புறம் பரஞ்சோதி முனிவர், சாந்தலிங்கம் அடிகள், இப்படி வந்து வீரமாமுனிவர், தாயுமானவர், இவங்கெல்லாம் வந்து இலக்கியத்தின் பண்புகளையும் அதனுடைய கருத்துக்களையும் வந்து வெளிப்படுத்தியிருக்கிறார்கள். கிறிஸ்தவமும் தமிழும்னா கிறிஸ்தவமும் வந்து வீரமாமுனிவர் வந்து கிறிஸ்தவத்தை பற்றி சொல்லியிருக்கிறாரு. அவர் எப்படி உரைநடை எழுதியிருக்கிறாரு வீரமாமுனிவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்முடைய அந்த தமிழ் சமயத்தோடு கிறிஸ்தவ சமயத்தினுடைய பங்களிப்பு எப்படி உள்ளது அப்படின்னு சொல்லிட்டு வீரமாமுனிவர் வந்து இத்தாலி நாட்டில் வந்து கத்தோலிக்க மதகுருவாக இருந்தவர். அவர் வந்து 30வது வயதிலேயே சமய திருத்த பணியை ஆற்ற தமிழகம் வந்துள்ளார் என்று ஒரு குறிப்பு நம்மளுக்கு சொல்லப்படுகிறது. ஆனால் வந்து அவர் வந்து என்னென்னா இந்த வேதியர்கள் ஒழுக்கம், வேத விளக்கம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தமிழ் சமயத்தோடு வந்து ஒத்து அந்த என்னுடைய செயல்களை வந்து அந்த இலக்கியத்தின் வாயிலாக வந்து அவர் வந்து கூறியிருக்கார். இப்போ புகழ்பெற்ற தொன்னூல் விளக்கம் என்று இயற்றிய 5 இலக்கணத்தையும் அவர் கூறுவது பேச்சு தமிழ், வழக்கு தமிழ், கொடுந்தமிழ் இலக்கணம் சொல்லி லத்தீன் மொழியிலிருந்து மொழிபெயர்த்து ஆங்கிலத்தில் மொழிபெயர்க்கப்பட்டு நம்மளுக்கு தமிழினுடைய ஒப்பீட்டுகளை வந்து சொல்லி விளக்கமாக சொல்லியிருக்கிறார். இவ்வாறாக வந்து இந்த இலக்கியம் வந்து நிறைவடைகின்றது. ஒவ்வொரு இலக்கியத்தின் வாயிலாக ஒவ்வொருத்தர் ஆசிரியர்கள் கூறினதை விளக்கமாக சொல்லப்பட்டிருக்கிறது இந்த மூன்றாவது அலகாகும். நன்றி.